மதுரையை பூர்வீகமாக கொண்ட sasikumar Subramaniapuram என்ற திரைப்படத்தை எடுத்து ஒரு நல்ல இயக்குனராக, நடிகராக, தயாரிப்பாளராக மக்கள் மத்தியில் பிரபலமானவர். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கம்பெனி புரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்து வட்டிக்கு கடன் வாங்கி ஈசன், போராளி, தலைமுறைகள், தார தப்பட்டை, கிடாரி, பலே வெள்ளையத்தேவா, கொடிவீரன் போன்ற படங்களை தயாரித்தார். இந்த படங்கள் பார்ப்பதற்கு நன்றாக இருந்தாலும் வணிக ரீதியாக தோல்விகளையே சந்தித்தது. அந்த சூழ்நிலையில் கடன் கழுத்தை நெரிக்க வட்டிக்கு மேல் வட்டி கட்டி தன் சொத்தை எல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். இவரது தயாரிப்பு நிறுவனத்தில் மேனேஜராக இருந்த இவரது அத்தை மகன் அசோக்குமார் கடன் பிரச்சனை காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். புகழின் உச்சியில் இருந்த sasikumar இந்த சோகமான நிலைக்கு தள்ளப்பட்டதால் இதுவரை படங்களை தயாரிக்கவோ இயக்கவோ முன்வரவில்லை. திரைப்படங்களில் நடிப்பதையே தனது முழுநேர தொழிலாக மாற்றி அதன் மூலம் கிடைக்கும் வருவாயில் தன் மொத்த கடனையும் அடைத்திருக்கிறார். காமெடி நடிகர் கஞ்சா கருப்பு சில ஆண்டுகளுக்கு முன்பு வேல்முருகன் போர்வெல்ஸ் என்ற திரைப்படத்தை சொந்தமாக தயாரித்து அத்தனை ஆண்டுகள் சினிமாவில் தான் சம்பாதித்திருந்த ஒட்டுமொத்த சொத்தையும் பணத்தையும் இழந்து மிகப்பெரிய பொருளாதார நிதி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட கஞ்சா கருப்புவின் குழந்தைகளுக்கு பள்ளி கட்டணம் செலுத்த முடியாமல் அவர் கஷ்டப்பட்டு வருவதாக தகவல்களை செய்திகள் வாயிலாக நாம் காண முடிந்தது. இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் கடந்த 2 வருடங்களாக சென்னையில் அவர் குடியிருந்த வாடகை வீட்டிற்கு வாடகை தர முடியாமல் கஞ்சா கருப்பு கஷ்டப்பட்டு வருவதாகவும், 2 ஆண்டு வீட்டு வாடகை பாக்கி இருந்ததால் அந்த வீட்டின் உரிமையாளர் தற்போது கஞ்சா கருப்புவின் பொருட்களை அவரிடம் சொல்லாமலே அப்புறப்படுத்தி விட்டதாகவும், வீட்டில் வைக்கப்பட்டிருந்த தமிழக அரசு கொடுத்த கலை மாமணி விருது உட்பட 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை காணவில்லை எனவும் தற்போது கஞ்சா கருப்பு கண்ணீர் மல்க காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். ஒரு காலத்தில் முன்னணி காமெடியனாக வலம் வந்தவர் தற்போது பொருளாதார நிதி நெருக்கடியால் வீட்டு வாடகை கூட கட்ட முடியாமல் கண்ணீர் விடுவதை பார்த்து பலரும் அவருக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். நடிகர் vimal 2000 காலகட்டங்களில் இருந்து சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடிக்க தொடங்கியவர் கில்லி, கிரீடம், குருவி போன்ற திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். இவரின் திறமையை அறிந்த இயக்குனர் பாண்டியராஜ் பசங்க திரைப்படத்தில் ஒரு வாய்ப்பளிக்க அந்த திரைப்படத்தில் தனது நடிப்பு திறனை வெளிப்படுத்திய vimal அடுத்த ஆண்டே களவாணி திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து ரசிகர்களின் மனதை வென்றார். தொடர்ந்து வாகை சூடவா, கேடிபில்லா கில்லாடி ரங்கா, தேசிங்கராஜா போன்ற வெற்றி திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கதாநாயகன் என்ற அந்தஸ்தை பெற்றார் vimal. ஆனால் எதிர்பாராத விதமாக மஞ்சப்பை திரைப்படத்திற்கு பின்பு விமலுக்கு எதிர்பார்த்த வெற்றி எந்த திரைப்படத்திலும் கிடைக்கவே இல்லை. இதனால் அவரே மன்னர் வகையரா என்ற படத்தை சொந்தமாக தயாரித்து அதில் கதாநாயகனாகவும் நடித்து வெளியிட்டார். அந்த திரைப்படமும் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்ததால் அத்தனை ஆண்டுகள் சினிமாவில் சம்பாதித்திருந்த பல கோடி ரூபாய் சொத்துக்களை இழந்தார் vimal. இடையில் விலங்கு வெப் சீரிஸ் வெற்றி பெற்றிருந்தாலும் அதற்கு பின் எந்த திரைப்படமும் ஓடாததால் மிகப்பெரிய மன வருத்தத்தில் இருந்து வருகிறாராம் நடிகர் vimal.
ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவின் ஆக்ஷன் ஹீரோக்களின் வரிசையில் முக்கியமான இடத்தை பிடித்திருந்தவர் அருண் பாண்டியன். 1985ஆம் ஆண்டு சிதம்பர ரகசியம் எனும் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர். ஊமை விழிகள், இணைந்த கைகள் போன்ற ஆக்ஷன் படங்களில் அதிரடி காட்டி ஆக்ஷன் ஹீரோவாகவும் அவதாரம் எடுத்தார். கேப்டன் விஜயகாந்திற்கு மிகவும் நெருக்கமான நண்பராக இருந்தவர் சினிமாவிலும் அவருடைய பாணியையே பின்பற்றி கொண்டிருந்தார். இவர் இயக்கிய தேவன் திரைப்படத்தில் அருண் பாண்டியனுக்காக விஜயகாந்த் கௌரவ தோற்றத்தில் நடித்து கொடுத்து உதவினார். 2011ஆம் ஆண்டு நடந்த தமிழக சட்டசபை தேர்தலில் தேமுதிக கட்சி சார்பாக பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவானார். இவருடைய திடீர் அரசியல் அவதாரம் பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்தது. அதே போல 2016ஆம் ஆண்டு தனது பதவியை ராஜினாமா செய்து அதிமுகவில் இணைந்தார். இது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே போல அவருடைய நண்பரான கேப்டன் விஜயகாந்திற்கும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியது. பிற்காலங்களில் சினிமா அரசியல் இரண்டிலுமிருந்து ஒதுங்கி சொந்த படங்களை தயாரிக்க ஆரம்பித்தவர் பல கோடி ரூபாயை சினிமாவில் இழந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எஸ்பி சரண் மறைந்த பிரபல பின்னணி பாடகர் பத்மஸ்ரீ எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களின் மகனாக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். தனது தந்தையைப் போலவே இதுவரை பல மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கும் எஸ்பி சரண் ஒரு பாடகராக மட்டுமல்லாமல் நடிகராக இதுவரை பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தனது நெருங்கிய நண்பர் சமுத்திரக்கனி சினிமாவில் வாய்ப்பு தேடிக்கொண்டிருப்பதை அறிந்த எஸ்பி சரண் அவருக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன்னை சரணடைந்தேன் என்ற திரைப்படத்தை தானே தயாரித்து அந்த திரைக்கதையில் அவரே நடித்திருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் அடுத்தடுத்ததாக தனது நண்பன் சமுத்திரக்கனிக்கு பல திரைப்பட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தார் எஸ்பி சரண். சமீபத்தில் இதை பற்றி பேசிய சமுத்திரக்கனி, எனது திரைப்படம் தோல்வியடைந்தாலும் என் நண்பன் எனக்கு உறுதுணையாகவே இருந்தார். எனக்காக பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து அதில் நஷ்டமடைந்தாலும் என்னை கடைசி வரை ஒரு நண்பனைப் போல அண்ணனைப் போல பார்த்து கொண்டார் எஸ்பி சரண் என்றும், பெற்ற தாய் தந்தை கொடுக்க முடியாத அன்பை ஒரு நண்பனாக எஸ்பி சரண் எனக்கு கொடுத்தார் என்று மனநெகிழ்ந்து குறிப்பிட்டிருந்தார் சமுத்திரக்கனி.